ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா சேலமில் TVK கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அதுக்காக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மைதானம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு மாநாட்டிற்கு அதுக்குள்ள செட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இது சேலம்லையா. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் கொள்கை பரப்பு விளக்க கூட்டம்ன்றதால மிக பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க. அண்ட் இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு thalapathy வரல, புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட தலைமையில தான் நடக்குது. அண்ட் இந்த ஒரு கூட்டம் ஈவினிங் 4 மணிக்கு மேலே தொடங்குதான். அண்ட் சேலம்ல ஜஸ்ட் இது வந்து ஒரு தொடக்கம் தான். இதுக்கப்புறம் தமிழகம் முழுவதும் நிறைய இடங்கள்ல இதே மாதிரி நடக்க இருக்கு. அண்ட் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்களோட thalapathy தலைமை செயலகம்ல இருக்கிற மாதிரி ஒரு பேனரை தான் இந்த ஒரு மேடைக்கு வச்சிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஏரியாவா கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி விக்கிரவாண்டியில மாநாடு, நெக்ஸ்ட் மதுரையில இப்போ ஒரு மாநாடு, தென் கோயம்புத்தூர்ல பூத் கமிட்டி கூட்டம் வந்து தளபதியோட ஒரு ரோட் ஷோவை பார்த்தோம். இப்போ இந்த ஒரு கூட்டம் சேலம்ல நடக்குது. அடுத்து தளபதியோட நடைபயணம் பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதிகளில் தொடங்க போகுது. ஸோ தமிழக வெற்றி கழகம் களத்திலையும் பரபரப்பா இயங்க ஆரம்பிச்சிடுச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் எக்ஸ் தளத்துல முதல்வர் வேட்பாளர் vijay அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் தான் இன்னைக்கு டாப்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே முதல்வர் vijay அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகணுன்றதான் எல்லாரோட ஆசை. ஹோப்ஃபுல்லி அது 2026லேயே நடந்தால் இன்னும் சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2026ல நமக்கு என்ன காத்திருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.